திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் திருப்பூர் மத்திய மாவட்ட திமுக சார்பில் செம்மொழி நாள் கோப்பைக்கான கிரிக்கெட் போட்டி கடந்த ஜூன் 22 முதல் ஜூலை 7 வரை கோவை மண்டல அளவிலான 32 அணிகள் பங்கேற்று நடைபெற்றது. பல்லடம் நகர திமுக துணை செயலாளர் வேலுமணி தலைமையில் விளையாட்டு அணி அமைப்பாளர் ஜெகதீஷ் ஒருங்கிணைப்பில் கோவை மண்டலமான திருப்பூர், ஈரோடு, கோவை உள்ளிட்ட 3 மாவட்டங்களிலிருந்தும் விளையாட்டுப் போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டு இறுதிப் போட்டியில் பொங்கலூர் சிசி அணி மற்றும் திருப்பூர் பொட்டுவடி அணி மோதியது. இதில் முதல் பரிசை திருப்பூர் பொட்டுவடி அணி பெற்றது. இதன் பரிசளிப்பு விழாவில் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் பங்கேற்று பரிசு கோப்பைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பல்லடம் திமுக நிர்வாகிகள் PA Sekar Rathinasamy மற்றும் மகளிர் அணியை சேர்ந்த சுமித்ராதேவி, நந்தினி மலர்கொடி உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர்.
ஓகே.